இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுத்தி இருந்துட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பத்தி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய அதிபதி யார் அப்படின்னா சூரியன். அப்போ இயற்கையிலேயே அதிகாரம், அத்தாரிட்டி, என்ன புகழ், செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்ன இதெல்லாம் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது தெரிக்கும் என்ன சிம்மராசி அன்பர்களுக்கு. இதுல உங்களுடைய அந்த தற்புகழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கும். பார்க்கலாம். நீங்க எப்போதுமே எல்லார மாதிரி இல்லாம ஒரு தனிச்சு நிற்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. என்ன யாரையுமே ஃபாலோ பண்றது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களோட ஓன் டிசிஷன்ல தான் இருக்கீங்க எப்போதுமே. யாரையுமே ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஆனா ஒரு ட்ரூ லீடர் ஆகணும் அப்படின்னா மொதல் விஷயம் நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது, நீங்க எப்போதுமே முன்னாடியே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இப்ப கரண்ட்ல இருக்கிறத விட்டுருவீங்க. ஸோ கரண்ட் சினாரியோல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ பி the present அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆட்டிடியூடா ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்க ஒரு விஷயத்த வேணான்னு சொன்னா கூட நீங்க I will do it அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஆள் நீங்க. சரியா? இப்போ இந்த இடத்துல என்னன்னா, அந்த கான்ஃபிடன்ஸ் நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைரக்ஷன்ல ஆட் பண்ணுங்க. Confidence plus direction equal to success. அதுதான் உங்களுடைய ஆட்டிடியூடா இருக்கணும். உங்களோட ராசிநாதன் சூரியனா இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன அப்படின்னா, பெருமை அப்படிங்கிறது உங்களுடைய பிளட் பிளட்லயே இருக்கு. ஓகேவா? ஆனா இந்த இடத்துல ஈகோ அப்படின்னு உள்ள வந்துச்சு அப்படின்னா எல்லாமே காலி. ஓகேவா? Respect yourself but not over value yourself. நீங்க உங்க மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்கீங்க, குட். ஆனா நீங்களே ரொம்ப ஓவர் வேல்யூ பண்ணிக்காதீங்க. ஓகேவா? உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தாலே உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய ஐசைட், உங்களோட பாடி லாங்குவேஜ், இது எல்லாமே வந்து அடுத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதுதான் ஒரு ட்ரூ லீடர்ஷிப்புக்கு உண்டான ஒரு குவாலிட்டி. அதனாலேயே நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ்ல பப்ளிக் லைஃப்ல வந்து எப்போதுமே பெரிய அளவில் சைன் பண்ணுவீங்க. ஓகேவா? இப்போ இது இப்போ சொன்னது எல்லாத்தையுமே உங்களோட ஆட்டிடியூட்ல சேர்த்துக்கங்க. உங்களோட கேர் அப்படிங்கிறது ரொம்ப டீப்பாக இருக்கும். ஓகேவா? ஆனால் அது சில சமயம் என்ன ஆகும்னா, நீங்கள் அது ஓவர் ஓவரா அவங்கள கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடும். நீங்க கேர் பண்றதே உங்களை ரொம்ப நான் தான் பார்த்துப்பேன், நான் தான் பண்ணுவேன், அவங்களுக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கண்ட்ரோலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உண்மையான அன்பு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னா, அவங்கள சேஞ்ச் பண்ணாம அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். அவங்களோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணாம அவங்கள நம்ம கேர் பண்ணணும், அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். அதுலதான் நம்மளோட சக்சஸ் இருக்கு. ஓகேவா? அதனால ஓவர் கேரிங் அப்படிங்கிறது வைக்க வேண்டாம். உங்கள் உங்களோட வெற்றிக்கு ஒரு பெரிய ஒரு ஃபார்முலா அப்படின்னாலே அது வந்து டிசிப்ளின் தான். ஓகேவா? டைம்லி அப்பியர். ஓகேவா? டைமுக்கு உங்களோட ப்ரெசன்ஸை அப்பியர் பண்ணுங்க ஒரு ஒரு விஷயத்துலையும். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கும். உங்களோட நேச்சர் அப்படின்னாலே நம்ம என்னன்னா, ஒரு பெரிய கனவோட நீங்க இருப்பீங்க எப்போதுமே. கடை பெரிய பிக் ட்ரீம்ஸோட தான் நீங்க வந்து வளருவீங்க. என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்காது. அதனால என்ன பண்ணுங்க, எப்போதுமே உங்களோட கோலை பெருசா வைங்க. அப்பதான் அது ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அப்பதான் நீங்க முழுசா அதுக்கு உண்டான ஹார்ட் ஒர்க்கை போடுவீங்க. அப்போ அப்போ வந்து உங்களோட ட்ரீம்ஸ் கோல்ஸ் எப்போதுமே பெருசா இருக்கணும். அந்த ஆட்டிடியூடை வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தோன்னா இந்த politics, cinema, media, business, management, motivational speaking, இது எல்லாமே வந்து ஃபேம், க்ரௌட், ஸ்டேஜ் எல்லாமே நேச்சுரலாக உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். இது எல்லாமே நீங்க சூப்பராக சைன் ஆகக்கூடிய ஒரு ஃபீல்டு. நீங்க பேசினாலே எல்லாருமே இன்ஸ்பயர் ஆவாங்க. உங்க குரல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது இருக்கு தெரியுமா, அதை நீங்க வந்து மெயின் பாயிண்டா வச்சுட்டு நீங்க எப்போதுமே அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்துக்கிட்டே இருங்க. அடுத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நீங்க சீக்கிரமா சூப்பரா பண்ண முடியும். அதை மெயின் திங்கா எப்போதுமே உங்களோட ஆட்டிடியூட்ல வச்சுக்கோங்க. பார்ட் டூ வேணும்னா கமெண்ட்ல பார்ட் டூ அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.